தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தலைமை அவர்களுடைய அறிவுரையின் வரக்கூடிய நாடாளுமன்ற குளிர்கால தொடரிலே தமிழ்நாட்டு எம்பிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிக்கு எஸ்ஐஆர் பற்றிய பிரச்சனையை எழுப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் நூறு நாள் வேலை திட்டத்திலே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரவில்லை அதேபோல் கல்விக்காக எஸ்எஸ்ஏ வழியாக வர வேண்டிய அந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு பல கோடிகள் ஆயிரக்கணக்கான கோடி நிதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அதை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்க இருக்கிறோம் அதற்காக அங்கே நாடாளுமன்றத்திலே குழந்தைகள் திராவிட முக்கியங்கள் எம்பிக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அதை தாண்டி விவசாயிகள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்களும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அரி ஈரப்பதத்தை நெல் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அதிகப்படியாக அதை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் ஈரப்பதம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சதவிகிதம் ஏற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது அதற்காக ஒரு குழு வந்து அங்கே பல ஆய்வுகளை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் ஆனால் எந்த பதிலும் இல்லை சமீபத்தில் நடந்த நிலைக்குழு கூட்டத்திலும் நான் இதை வலியுறுத்தி இருக்கிறேன் விரைவிலே அந்த பிரச்சனையையும் நாடாளுமன்றத்திலே எழுப்பும் தமிழகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது ஒன்றிய அரசாங்கத்தால் அதையும் எழுப்ப இருக்கிறோம் இப்படி தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய தேச நாட்டுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை குறிப்பாக அங்கே எழுப்ப வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அடிப்படையிலே அடித்தட்ட இருக்கக்கூடிய மக்கள் பி எல் மீது அக்கறையே இல்லாமல் அவர்கள் மனிதாபிமானமே இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இருக்கிறது ஏனென்றால் பல மாநிலங்களில் பிஎல்ஓக்கள் எத்தனை அளவுக்கு ம மன அழுத்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் உடல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டிலே இது வந்து மிக குறை குறுகிய அவகாசத்திலே நிறைவேற்றப்பட வேண்டும் முடிக்கப்பட வேண்டும் என்று அழுத்தம் தரப்பட்டு கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாகத்தான் இந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலே மழை காலம் என்பதை கூட கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் எல்லா அதிகாரிகளும் மழையிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு செய்ய வேண்டிய பணிகளை விட்டுவிட்டு மக்களை பற்றி ஒரு அக்கறையே இல்லாமல் இந்த திட்டத்தை இந்த நேரத்தில் இந்த குறுகிய காலத்திலே அவகாசமே தராமல் போதிய அவகாசமே தராமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று